சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்கள், மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த உலகத்துல நாமளும் ரொம்ப வேகமாக போக வேண்டி இருக்கு இல்லையா? அதனால எல்லாருமே வாகனம் வச்சிருக்கிறது சாதாரணமான ஒரு விஷயமாவே இருக்கலாம். அப்படியான வாகன ஓட்டிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தி, அதுவும் சுவிட்சர்லாந்துல இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தியா இருக்கலாம். மிக குறைஞ்ச விலையில எரிபொருள் நிரப்புறதுக்கான சாய்ஸ் ஒன்று உங்களுக்கு கிடைக்குது. அது என்ன அப்படின்றதுக்கான விரிவான எபிசோட் தான் இது. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். பெட்ரோலத்தோட டீசல் விலை எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி கிடையாதுன்றது சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கும். இந்த விஷயத்தை புதிய ஆய்வு ஒன்று எடுத்த TCS வாகன அமைப்பினுடைய ஆய்வு சொல்லுது. அந்த TCS அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, 3800 சேவை நிலையங்கள்ல நாங்க விலைகளை அனலைஸ் பண்ணித்தான் இந்த முடிவை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. பெரிய நகரங்கள்ல இல்லைன்னா நெடுஞ்சாலை ஓரத்துல இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்குகள்ல விலை வந்து அதிகமா இருக்குது. ஆனா கிராமப்புறங்கள்ல இருக்கிற சிறிய பெட்ரோல் நிலையங்கள்ல அதே எரிபொருளை நீங்க மலிவா கொடுத்து வாங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதனால ஒரு லிட்டருக்கு பல சென்ஸை நீங்க சேவிங் பண்ணலாம் அப்படின்னு ஓட்டுநர்களுக்கு நிம்மதி பெருமூச்சான ஒரு விஷயத்தை TCS சொல்லுது. இதை எளிதா தெரிஞ்சு கொள்றதுக்கு TCS என்ன பண்றாங்கன்னா, பெட்ரோல் விலை ராடார் என்ற ஆன்லைன் கருவியை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இந்த ஆன்லைன் கருவி மூலமாக உங்க பகுதியில எரிபொருள் விலை என்ன, இப்போதைய நிர்ணய விலை என்ன, அதனோட சேர்த்து எங்க மிக கூடிய விலை, எந்த இடத்துல மிக குறைஞ்ச விலை என்றதையும் துல்லியமா பார்த்துக்கலாம். வெளியூர் பயணம் போறவங்களுக்கு இது மிக சிறந்த பயனை கொடுக்குங்க. சுவிட்சர்லாந்துல வசிக்கக்கூடிய பல தமிழர்களும் வாகனங்களை பயன்படுத்துறீங்க இல்லையா? அதனால இந்த தகவல் உங்களுக்கும் செலவை குறைக்கக்கூடிய, ஏன் சேமிக்கக்கூடிய வாய்ப்பையும் தரப்போகுது. TCS ஓட ஆய்வு பார்த்தோம்னா 95 ரக பெட்ரோல் இருக்கு இல்லையா, மிக குறைஞ்ச விலை எங்கன்னா பேர்ன் மாகாணத்தினுடைய புரூக் பகுதியில் இருக்கக்கூடிய நியூ புரூக் கேஃபே பார் நிலையத்துல தான் இருக்குதாம். அங்க ஒரு லிட்டரை நீங்க 1.52 பிராங்க் கொடுத்தா வாங்கிடலாம். அடுத்ததா சொலத்தோன் மாகாணத்தினுடைய மார்ட்சன் டோஃப்ல இருக்கக்கூடிய போக்லின் மேயர் நிலையத்திலையும் நீங்க வாங்கலாம். அதனோடு சேர்த்து பேர்ன்ல இருக்கக்கூடிய லாங்கென்தால் இண்டிபெண்டன்ட் கேஸ் நிலையத்திலையும் 1.53 பிராங்க் கொடுத்து நீங்க ஒரு லிட்டர் 95 ரக பெட்ரோலை வாங்கிக்கலாம். இப்படி குறைவா வாங்குற நீங்க தான் அதே 95 ரக பெட்ரோலை சூரிச் நகரனுடைய தால்காட்டன் பார்க்கிங் கேரேஜுக்கு போனீங்கன்னா 2.37 பிராங்க் கொடுத்து வாங்க வேண்டி இருக்கும். அடுத்ததா இத்தாலி எல்லைக்கு அருகே இருக்கக்கூடிய டிசினோ மாகாணத்தினுடைய கோல்ட்ரேரியோவில் இருக்கக்கூடிய BP நெடுஞ்சாலை நிலையத்திலையும் அதே விலையத்தான் நிர்ணயிச்சு வச்சிருக்காங்க. பெலின்சோனா பகுதி எடுத்துக்கிட்டா அங்க இருக்கக்கூடிய ஷெல் ஆட்டோஸ்ட்ராடாவினுடைய சவுத் நிலையத்துல 2.35 பிராங்க் நீங்க கொடுத்து வாங்கணும். இப்படி 95 ரக பெட்ரோல் எல்லா இடங்கள்லையும் மாறுபட்ட விலையோடு இருக்கு. 98 ரக பெட்ரோல் எடுத்துக்கிட்டா அதிக விலை பெலின்சோனாவினுடைய ஷெல் ஆட்டோஸ்ட்ராடா சவுத் நிலையத்துல 2.76 பிராங்குகளை நிர்ணயிச்சிருக்காங்க. அதே பகுதியினுடைய வடக்கு நிலையத்தை எடுத்துக்கிட்டா 2.66 பிராங்குகளும், கொல்ட்ரேரியோ பிபியில 2.57 பிராங்குகளும் 98 ரக பெட்ரோலுக்கு வசூலிக்கிறாங்க. ஆனா அதே 98 ரக பெட்ரோல் டிசினோவினுடைய லுகானோ அருகில் இருக்கக்கூடிய கொலினா டி ஓரோ கரேஜில் வெறும் 1.36 பிராங்க் கொடுத்தா போதும், நீங்க ஒரு லிட்டர் 98 ரக பெட்ரோலை வாங்கிக்கலாம். சுவிஸ் மாகாணத்தினுடைய ஃபஃபிகான்ல இருக்கக்கூடிய அக்ரோலா நிலையம் 1.42 பிராங்க் வசூலிக்கிறாங்க. அதோட ஆராவினுடைய மெர்சிடஸ் பென்ஸ் நிலையம் 1.59 பிராங்குகளையும் வாங்கிக் கொள்றாங்க. இப்படி பெட்ரோலுக்கு இருக்கும் போது டீசல் வாகன ஓட்டிகளுக்கு சிறந்ததா இருக்கிறது எதுன்னு தெரியுமா? ஃப்ரைபூர்க் மாகாணத்தினுடைய டோம் டிடியர்ல இருக்கக்கூடிய MP bio diesel நிலையம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அங்கு ஒரு லிட்டர் வந்து 1.59 பிராங்க் கொடுத்தா வாங்கிடலாம். அடுத்ததா புரூக் நியூ புரூக் நிலையம் இருக்கு. அதிக விலை டிசினோவில தான் சொல்றாங்க. பியோட்டாவினுடைய எனி நிலையத்துல 2.46 பிராங்க் கொடுத்து டீசல் வாங்கணும். அதே நேரம் கோல்ட்ரேரியோனுடைய பிபி அத்தோட எனி நிலையங்கள்ல 2.44 2.43 பிராங்கும் நீங்க கொடுக்கணும். அதாவது நாங்க மாத்திரம் கிடையாது, TCS வாகன அமைப்போட ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, நெடுஞ்சாலை ஓரங்களையும் நகர மையங்களையும் எப்போதும் எரிபொருளுக்கு விலை அதிகம் தான் இல்லையா? அடுத்த முறை நீங்க பயணம் போகும்போது TCS ராடாரை ஒரு முறை பார்த்துட்டு இல்லைன்னா கிளிக் பண்ணிட்டு போங்க. சிறிய திட்டமிடல் தாங்க பெரிய சேமிப்பையே உங்களுக்கு கொடுக்கும். சுவிட்சர்லாந்து வாழ்க்கை எடுத்துக்கிட்டா இப்படி ஒரு டிப்ஸ் நம்ம தமிழ் சமூகத்துக்கு கிடைச்ச பெரிய ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். பயணம் போங்க, பணத்தை சேமிங்க, இனிமையான வாழ்க்கைய வாழுங்க. அப்படியே மறக்காம இந்த வீடியோவை கார் வச்சிருக்கிற உங்களுடைய நண்பா நண்பிகளுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போதான் இந்த மாதிரியான பயனா இருக்கக்கூடிய காணொளிகளை உங்களுக்கு தொடர்ச்சியா தாரதுக்கு எங்களுக்கான ஒரு உந்து சக்தியாக அமையும். அதே நேரத்துல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விட்டு போங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.